நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நாம் தனியாக நெடுந்தூர பயணம் போகிறோம். உதாரணத்துக்கு காசிக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. அது ஆகாய மார்க்கமாக போனால் ஒரு மூணு மணி நேரத்திலே காசியை போய் அடைஞ்சிடலாம். அதே ஒரு புகை வண்டியில் போகிறோன்னா குறைஞ்சது ரெண்டு நாளாவது ஆகும். அப்போது தெரியாத மக்கள், புரியாத மொழி, இவங்களோட தனிமையாக ரெண்டு நாளை எப்படி கழிக்கிறது? இன்றைய சூழலில் பார்த்தோன்னா எல்லோரும் செல்ஃபோன் வச்சுருக்காங்க. யார்கிட்டையாவது ஃபோனில் பேசிட்டு போகலாம். அதில் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதிலெல்லாம் சாட் பண்ணலாம். யூடியூப்பு இது மாதிரி இதிலெல்லாம் பொழுதை கழிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் அந்த கைபேசியே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்மேன் ஒன்று வச்சுருப்பாங்க. அது பேட்ரி சார்ஜ் பண்ணி போட்டுக்கிறது. அதில் பாட்டு கேட்டுகிட்டே போவாங்க. அதுவும் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். பெரிய பணக்காரங்க தான் அது வச்சுருப்பாங்க. எல்லாராலையும் அதை வாங்க முடியாது. அதுக்கும் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. அப்போல்லாம் மக்கள் என்ன பண்ணுவாங்க, நல்ல புத்தகங்களை எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி நெடுந்தூர பயணத்துக்கு தனிமையில் போகும்போது அந்த புத்தகங்களை படித்து அதில் இருக்கக்கூடிய நல்ல செய்திகளை உள்வாங்கிக்குவாங்க. இது ஒரு ரெண்டு நாள் பயணம்தான். அதில் புரியாத மொழி, தெரியாத மக்கள் வந்தால் கூட மனிதர்கள்னு கூட கொஞ்சம் பேர் வராங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போதே நாம் பொழுது போக்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை எப்படி போக்குறதுன்னு முன்னேற்பாடெல்லாம் பண்ணிட்டு போகிறோமே. அப்போது ஒருத்தருக்கு யாருமே இல்லை, தனியாகவே இருக்கார் அப்படின்னா அவர் பொழுது போக்கணும்னு நினச்சி எப்படி முதல்ல முன்னேற்பாடாக இருந்திருப்பார். அப்படி ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா, மணிவாசகர் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு சொல்லி எழுதி அதில் கையெழுத்து போட்டு தில்லை சிற்றம்பலத்தில் வச்சார் அவர். அவருக்கு நல்லா தெரியும், ஊழிக்காலம்னு ஒன்று வரும், அப்போ இந்த உயிர்களெல்லாம் ஒடுங்கிரும், அந்த மாயையும் திருவருளில் ஒடுங்கி திருவருட்சக்தியாகிய தன்னுடைய ஆற்றலும் தன்னிடத்தே, அதாவது சிவனிடத்தே ஒடுங்கி சிவம் மட்டுமே தனிச்சு இருக்கும். அப்போ யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கேயாவது புரியாத தெரியாத மக்கள் இருந்தாங்க. இது ஒரு ரெண்டு நாள் பயணம்தான். அது ரொம்ப நெடிய காலம். ஊழி காலத்தில் சிவபெருமான் தனிமையில் இருக்கக்கூடிய காலம் எவ்வளோங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. அப்படி ஒரு நெடிய காலம் தனியாக தான் மட்டும் இருக்கணும் அப்படிங்கிற நிலை வரும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது. அவருக்கு ஏற்கனவே தெரியும். அவர் எல்லாம் தெரிஞ்சவர் இல்லையா?
அப்படி இருக்கும்போது அவர் பொழுது போகணும், அப்போ ஒரு நல்ல செய்தியை நாம் படித்து அனுபவித்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி மணிவாசகர் சொல்ல சொல்ல எழுதினார திருவாசகம், அதை இன்னொரு பிரதி எடுத்து தாங்கிட்டே வச்சுக்கிட்டாராம். இதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நீராரும் கடலுடுத்த அப்படிங்கிற தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, கடையூழி வருந்தனிமை கழிக்கவன்றோ அம்பலத்துள் உடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினதே அப்படிங்கிற சிந்தனையை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது கடையூழி, ஊழிக்காலம்னு ஒன்று வரும், வரும் தனிமை, அதில் தனிமை யாருமே இல்லாமல் நாம் மட்டும் தனியாக இருப்போம், அப்படி ஒரு காலம் வரும். அப்போ அந்த தனிமையை கழிப்பதற்காக அம்பலத்துள் திருச்சிற்றம்பலமுடையார் சிவபெருமான் உன் வாசகத்தின், இந்த திருவாசகத்தின் ஒரு பிரதி, ஒரு பிரதியை கருதி எடுத்து வச்சுக்கிட்டாராம். முதல்ல ஞாபகமாக எடுத்து வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற இந்த நயமான சிந்தனையை சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக சிவபெருமானே அந்த திருவாசகத்தை விரும்பி படிக்கிறார் அப்படின்னா நாமெல்லாம் அதை படிப்பதன் மூலமாக எவ்வளவு நன்மைகளை அடைய முடியும். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு பழமொழியே இருக்குது. அப்படிப்பட்ட திருவாசகத்தை நாமும் ஓதி உணர்ந்து சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர். அவங்கெல்லாம் எங்கே செல்வர்? சிவபுரத்தின் உள்ளார், சிவபுரத்துக்கு போவாங்க. அவங்கெல்லாம் செல்வர். அவங்கெல்லாம் இந்த உலகியல் செல்வங்களைப் போல் அல்லாது அருட்செல்வத்தை முழுமையாக நிரம்ப பெற்றவர்கள். பல்லோரும் ஏத்த பணிந்து அவர்கள் அடியார் கூட்டத்தோடு அங்கே சிவபெருமானுடைய திருவடியிலே இனிது வீற்றிருப்பார்கள். அதாவது முக்தி இன்பத்தை அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறத மணிவாசகர் தன்னுடைய வாக்கிலே சொல்லியிருப்பதன் மூலமாக நாமும் அந்த திருவாசகத்தை ஓதி உணர்ந்து நல்ல கதி அடைவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.